என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நோன்பு வைப்பதால் கிடைக்கும் ஆரோக்கிய நன்மைகள். வீடியோவை முழுமையாக பார்க்கவும். அதுக்கு முன்னாடி இஸ்லாமிக் கிட்ஸ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ரமலான் மாதத்தில் நோன்பு இருப்பதால் ஆரோக்கியத்திற்கு தீங்கு விளைவிக்கும் என்று கவலைப்படுகிறீர்களா? ஆனால் இந்த ஒரு மாத கால நோன்பு சில ஆச்சரியமான ஆரோக்கிய நன்மைகளை வழங்குகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். ஒன்று, பேரீச்சை. ஆன்மீக காரணங்களுக்காக ரமலான் மாதத்தில் ஒவ்வொரு நாளும் இஃப்தார் தொடக்கத்தில் நாம் மூன்று பேரீச்சை பழங்களை சாப்பிடுகிறோம். நோன்பின் மிக முக்கியமான அம்சங்களில் ஒன்று சரியான அளவு தோராயமாக முப்பத்தி ஓரு கிராம், அதாவது ஒரு அவுன்ஸ் பேரீச்சையில் கார்போஹைட்ரேட்டுகள் இருப்பதால் நாள் முழுவதும் உற்சாகத்தை வழங்கும் உணவுகளில் பேரீச்சை ஒன்றாகும். பேரீச்சை பழங்களில் நார் சத்துக்கள் உள்ளன. அதனால் ரமலான் நோன்பு காலம் முழுவதும் இது செரிமானத்திற்கு உதவும் மற்றும் அதை மேம்படுத்தும். இரண்டு, மூளைத்திறன். நோன்பு இருப்பதால் மனநலம் மற்றும் ஆன்மீக கவனம் ஆகியவற்றில் நேர்மையான விளைவுகள் ஏற்படும். அந்த வகையில் ரமலான் நோன்பு இருக்கும்போது மூளைத்திறன் அதிகரிக்கும். ரமலான் நோன்பின் போது மனக்கவனம் அதிகரிப்பதால் மூளையில் நியூரோட்ரோபிக் காரணியின் அளவு அதிகரிக்கிறது. இதனால் மூளை செல்கள் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதன் காரணமாக மூளையில் செயல்பாடு மேம்படுகிறது. அதேபோல் அட்ரீனல் சுரப்பியால் உற்பத்தி செய்யப்படும் கார்டிசோல் என்ற ஹார்மோன் அளவு குறைவதால் ரமலான் காலத்திலும் அதற்கு பின்வரும் காலங்களிலும் மன அழுத்தம் வெகுவாக குறைகிறது. மூன்று, கெட்ட பழக்கங்கள் குறைகிறது. ரமலானின் போது நோன்பில் கெட்ட பழக்கங்களை கைவிடுவதற்கு ரமலான் மாதம் உதவுகிறது. அந்த வகையில் புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல் இன்னும் பல தீய பழக்க வழக்கங்களை கைவிட உதவுகிறது. அவற்றிலிருந்து விலகும் போது உடல் ஆரோக்கியம் அடையும். இந்த கெட்ட பழக்கங்கள் ரமலானில் மட்டுமல்ல, மற்ற நேரங்களிலும் இந்த கெட்ட பழக்கத்தின் பக்கம் செல்லாதீர்கள். நான்கு, குறைந்த கொழுப்பு. ரமலான் மாதத்தில் நோன்பு இருக்கும்போது கிடைக்கும் நன்மைகளில் ஒன்று எடை குறைப்பு. இதனால் உடலில் ஆரோக்கியமான மாற்றங்கள் நிகழ்கின்றன. ரமலான் காலத்தில் நோன்பு கடைபிடிக்கும் மக்களின் இரத்தத்தில் கொழுப்பின் அளவு குறைகிறது. குறைவான கொழுப்பு காரணமாக இதயத்தின் ஆரோக்கியம் அதிகரிக்கிறது. அதனால் இதய நோய், மாரடைப்பு அல்லது பக்கவாதம் போன்ற அபாயங்கள் வெகுவாக குறைகிறது.
ஐந்து, பசி குறைதல். தினமும் சாப்பிடும் உணவின் அளவை திடீரென மொத்தமாக குறைத்து எடையை இழந்தால் அதற்கு பிறகு சகஜமான அளவில் உணவை உட்கொள்ள தொடங்கும் போது இழந்த எடையானது முன்பை விட வேகமாகவும் அதிக அளவிலும் கூட்டப்படும். ஆனால் ரமலான் நோன்பு இருக்கும்போது அவ்வாறு நடப்பதில்லை. நோன்பு இருக்கும் காலம் முழுவதும் உணவு குறைப்பு சரியான அளவில் நடைபெறுவதால் தொப்பை படிப்படியாக சுருங்குகிறது. ஆறு, நச்சுத்தன்மை. ரமலான் நோன்பு காலத்தில் நாள் முழுவதும் சாப்பிடவோ அல்லது குடிக்கவோ கூடாது. அதனால் உடல் செரிமான அமைப்பு மேம்படுகிறது. நோன்பு காரணமாக உடலுக்கு தேவையான ஆற்றல் அதீத கொழுப்பு இருப்புகளில் இருந்து பெறப்படுகிறது. அதனால் உடலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் நச்சுகளும் எரிக்கப்படுகிறது. இதனால் உடல் சுத்திகரிப்பு செய்யப்பட்டு ஒரு ஆரோக்கியமான அமைப்பை உருவாக்குகிறது. ஏழு, ஊட்டச்சத்துக்கள். ரமலான் மாதத்தில் நாள் முழுவதும் சாப்பிடாததன் மூலம் வளர்சிதை மாற்றம் அருமையாக செயல்பட தொடங்கும். அதனால் உணவில் இருந்து உறிஞ்சும் ஊட்டச்சத்துக்களின் அளவும் மேம்படுகிறது. ஏனெனில் ரமலான் நோன்பு காலத்தில் அடிபோனெக்டின் என்ற ஹார்மோன் அதிகரிப்பதே இதற்கு காரணம். ஆகவே உடலின் ஆரோக்கிய நன்மைகளுக்கு இந்த ரமலான் நோன்பு வழிவகுக்கிறது. ஆகவே புனித ரமலானில் அதிகம் சுற்றாமல் ஓய்வு எடுப்பதோடு இல்லாமல் இறைவனை தொழுது குர்ஆன் ஓதுதல், ஜகாத் கொடுத்தல் போன்ற நல்லமல்களில் ஈடுபடுவோமாக. எல்லாம் வல்ல இறைவன் உதவி செய்வானாக, பரக்கத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.